உங்களின் பித்ரு தோஷம், களத்திர தோஷம் நீங்க இக்கோயிலுக்கு செல்லுங்கள். செவிலிமேடு அருள்மிகு kailasanather திருக்கோயில் பற்றிய பல விஷயங்களை இங்கு தெரிந்து கொள்ளலாம். உலகில் மிக கொடுமையானது உறவுகள் யாரும் இல்லாத அனாதையாக வாழ்வதுதான். அனைவருக்குமே அவர்களின் முதல் உறவு அவர்களின் பெற்றோர்கள் மற்றும் பரம்பரையை சார்ந்த முன்னோர்கள் ஆவார்கள். ஒரு சிலருக்கு மறைந்த முன்னோர்களின் மன வருத்தங்கள் காரணமாக பித்ரு சாபம், குடும்ப பிரச்சனை, குழந்தை வரம், பித்ரு தோஷம், நாகதோஷம், திருமணம் போன்ற பிரச்சனைகளை தீர்க்கும் பரிகார கோயிலை தான் பார்க்க போறோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காஞ்சிபுரத்துல இருக்கிற பரிகார கோயிலை தான் பார்க்க போறோம். அந்த கோயில் சரியா எங்க இருக்குன்னா, காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாப்ல இருந்து வந்தவாசி போற வழியில இருக்கிற செவிலிமேடு என்ற இடத்துல இருக்கு. காஞ்சிபுரம் கலெக்டர் ஆபீஸ் தாண்டி போகும்போது ரைட் சைட்ல நந்தி சிலை இருக்கிற அந்த தெருக்குள்ள போய் லாஸ்ட் ரைட்டு போனா மண் ரோடு வழியா போகணும். அந்த கோவில் சுற்றி பெரிய ஏரி, காடு, விவசாயம் மூன்றுக்கும் நடுவுல இருக்கிற கோயில் பார்க்கவே ரொம்ப அழகான சிவன் கோயிலை தான் பார்க்க போறோம். அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோயில் வரலாறு. சுமார் 1000 ஆண்டுகளும் மேல் பழமையான இக்கோயில் சிவபெருமான் கைலாசநாதர் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறார். முற்காலத்தில் சிவலிங்கமேடு என்று அழைக்கப்பட்ட இந்த இடம் காலப்போக்கில் செவிலிமேடு என்று அழைக்கின்றனர். மூலக்கோயில் பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டது. பின்னர் சோழர் காலத்தில் புதுப்பிக்கப்பட்டது. கோவில் சுவர்கள் மற்றும் அதிஷ்டானத்தில் பல்லவர் மற்றும் சோழர் கல்வெட்டுகள் உள்ளன. தல புராணங்களின்படி பாற்கடலை கடைந்து அமுதத்தை அரக்கர்கள் கையில் கிடைக்காமல் மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து அசுரர்களை மயக்கி அமிர்தத்தை தேவர்கள் சாப்பிடும்படி செய்தார். தேவர்களுக்கு அமுதத்தை சமமாக பிரித்து படைக்கும் சமயம் ஸ்வர்ணபானு என்கிற அசுரன் அமிர்தம் சாப்பிடும் ஆசையில் தனது உருவத்தை தேவர் போல மாற்றிக்கொண்டு தேவர்கள் அமர்ந்திருக்கும் கூட்டத்தில் சூரிய சந்திரனுக்கு இடையில் அமர்ந்து அமுதத்தை வாங்கி பருகிவிட்டான். இவன் அசுரன் என்பதை அறிந்த சூரிய சந்திரர் விஷ்ணுவிடம் முறையிட விஷ்ணு ஸ்வர்ணபானுவின் தலையை வெட்டினார். அமிர்தத்தை அவன் சாப்பிட்டதால் அவன் இறக்கவில்லை. மாறாக வெட்டப்பட்ட தலைக்கு கீழ் பாம்பின் உடலும் தலையில்லா உடலின் கழுத்தில் 5 தலை பாம்பு முகமும் தோன்றியது. இந்த இரண்டும் ராகு கேது என்று சொல்லப்பட்டனர். இந்த ராகு கேது ஆகிய இருவரும் காஞ்சிபுரம் வந்தடைந்தனர். இத்தலத்தில் ஒரு தீர்த்தத்தை உருவாக்கி சிவனை வழிபட்டு தங்களின் செயலுக்கு மனமுருகி மன்னிப்பு கேட்டனர். சிவனும் அவர்களை மன்னித்தருளி ராகு கேது ஆகிய இருவருக்கும் நவகிரக பதவி தந்தருளினார். அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோயில் சிறப்புகள். இக்கோயில் இருக்கும் செவிலிமேடு பகுதியில் பல ஆண்டுகளுக்கு முன்பு புதர் மண்டி கிடந்தது. முட்கள் நிறைந்த புதர்கள் மற்றும் ஒரு அரச மரத்தடியில் நடுவில் 16 புல்லாங்குழல் முகங்களை கொண்ட தாராலிங்கமாக ஒரு கல் கோவிலை உள்ளூர்வாசிகள் பல ஆண்டுகளுக்கு முன்பு கண்டுபிடித்தனர். அந்த சோஷர லிங்கத்தை kanchi பெரியவரின் வழிகாட்டுதலோடு இம்மக்கள் வழிபட்டனர். ராகு கேது இருவராலும் வழிபடப்பட்ட சுயம்பு லிங்கம் இது என்பதால் ராகு கேது தோஷம், பிதுர் சாபங்கள், களத்திர தோஷம் போன்றவை நீங்க இங்கு சுவாமிக்கு அபிஷேகம் செய்து அர்ச்சனை மற்றும் பரிகார பூஜைகள் செய்து வழிபட்டால் பலன் உண்டு என கூறுகிறார்கள்.
ராகுவும் கேதும் இந்த கோவிலில் சிவனை வழிபட்டதாக நம்பப்படுகிறது. எனவே இந்த கோயில் ராகு மற்றும் கேதுவின் பரிகார ஸ்தலமாக கருதப்படுகிறது. குடும்ப பிரச்சனை, குழந்தை வரம், பித்ரு தோஷம், நாகதோஷம், திருமணம் போன்றவற்றுக்கு பக்தர்கள் கேதுவை வேண்டிக் கொள்கிறார்கள். செவிலிமேட்டில் உள்ள இந்த ஸ்ரீ கைலாசநாதர் கோவிலுக்கு 2020ஆம் ஆண்டு பிப்ரவரி 21ஆம் தேதி மகா சிவராத்திரி கோயில்கள் வருகையின் ஒரு பகுதியாக இருந்தது. செவிலிமேட்டில் 4 சிவன் கோயில்கள் உள்ளன. அவற்றில் 3, அதாவது மேற்கு, உத்திர மற்றும் தட்சிண kailasanather கோவில்கள் ஒரே வளாகத்தில் உள்ளன. செவிலிமேடு ஏரிக்கரையில் கிராமத்தின் நடுவில் 4வது கோவில் கீழ் kailasanather கோயில் உள்ளது. கோவில் அமைவிடம்: அருள்மிகு kailasanather திருக்கோவில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் செவிலிமேடு என்ற பகுதியில் அமைந்துள்ளது. கோவில் நடை திறப்பு காலை 9 மணி முதல் நண்பகல் 12 மணி வரையும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் கோயில் நடை திறக்கும். காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து 4.2 கிலோமீட்டர் தொலைவிலும், காஞ்சிபுரம் ரயில் நிலையத்திலிருந்து 5.7 கிலோமீட்டர் தொலைவிலும், அரக்கோணத்திலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவிலும், chennai யிலிருந்து 77 கிலோமீட்டர் தொலைவிலும் கோவில் உள்ளது. நன்றி, வணக்கம்.